முதுமொழியாய் எக்காலமும் பெருமையோடு விளங்கும் எமது அன்னை தமிழை வணங்கி இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இக்கூட்டத்தை அழகு ப- செய்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைந்து எனது வர வரவேற்புரையை தொடங்குகின்றேன். ஒன்றாய் கரங்கோர்த்து உறவுகளாய் கூடி ஆடி அகமகிழ்ந்து கொண்டாட எமது நொட்டிங்கம் சேர் நலன்புரி சங்கம் நடத்தும் வ வசந்தகால ஒன்று கூடலிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கின்றோம். இவ்விழாவுக்கு எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் தமிழர் நலன்புரி சங்கம் லெஸ்டர், தமிழர் நலன்புரி சங்கம் யோர்க்ஷயர், தமிழர் நலன்புரி சங்கம் ஸ்டொக் ஒன்றன், தமிழர் நலன்புரி சங்கம் மான்செஸ்டர், ரக்பி தமிழ் சமூகம், டார்பி தமிழ் ஒன்றியம், தமிழ்ச்சங்கம் லிங்கன்ஷயர், தமிழர் நலன்புரி சங்கம் ரக்பி மற்றும் நொட்டிங்கம் தமிழர் தமிழ் குழுமம் ஆகியவற்றின் அன்பு உறவுகளான அனைவரையும் நன்றியோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். எமது நலன்புரி சங்கத்தின் தூண்களான அறங்காவலர் சபை உறவுகள், நிர்வாக சபை உறவுகள், எமது இளைஞர் அமைப்பினர், மகளிர் அமைப்பினர் அனைவே அனைவரையும் உவகையோடு வரவேற்றுக் கொள்கின்றோம். எமது விழாவில் கலந்து சிறப்பிக்க வந்திருக்கும் எமது நலன்புரி சங்க அங்கத்தவர்கள், நலன் விரும்பிகள், பார்வையாளர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வரவேற்றுக் கொள்கின்றோம். நேரப்பழுக்களுக்கு மத்தியிலும் எமது விழா சிறப்பாக அமைய வருகை தந்த ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என நொட்டிங்கம் சேர் தமிழர் நலன்புரி சங்கம் சார்பாக வரவேற்று கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மொழியாய் முச்சங்கம் வளர்த்திட முதுமொழியாய் எக்காலமும் பெருமையோடு விளங்கும் எனது அன்னை தமிழை வணங்கி இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எமது நட்பு உறவான அனைத்து சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் எமது உறவுகளுக்கும் எமது நலம்புரி சங்க உறுப்பினர்கள், அறங்காவலர்கள், நிர்வாக சபையினர்கள், பெற்றோர்கள், குழந்தைகள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் வணக்கம். தாயாக, சகோதரியாக, மகள்.
மகளாக, தோழியாக உங்களோடு உறவாடி என்னால் முடிந்த பல நலத்திட்டங்களை அனைவரின் ஆதரவோடும் பங்களிப்புடனும் திறம்பட செய்துள்ளேன் என நம்புகிறேன். இங்கு என் இங்கு பெண் விடுதலை பற்றி பேசவில்லை. ஆனாலும் ஒரு பெண்ணாகிய நான் இந்த நொட்டிங்கம் ஷேர் தமிழ் சங்கத்தின் தலைவராக இருப்பதற்கு ஆண்களுக்கும் பெரும் பங்கு உண்டு. அதில் முதலாவதாக என் கணவர் மற்றும் இந்த சங்கத்தின் அங்கத்துவம் வகிக்கும் என் உடன்பிறவா ஆண் சகோதரர்கள், இங்குள்ள பெண் உறுப்பினர்களான சகோதரிகள் கூட எனக்கு பக்கபலமாக எப்போதும் இருக்கிறார்கள். என் அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எம்மின உறவுகளே, நாம் வலி சுமந்த நாடற்ற ஏதிலி இனமாக பரிதவித்து நிற்கும் இந்நிலைக்கு நாமே தான் காரணம். எம்மிடம் என்றுமே இல்லாது போன ஒற்றுமையே காரணம். பல்வேறு குழுக்களாக அமைப்புகளாக பிரிந்து நிற்பது நமது ஒற்றுமையை மீண்டும் மீண்டும் சீர்குலைக்கும் என்பது முற்றிலுமான உண்மை. நமது சங்கத்தின் பயணம் வேகமானது இல்லை, ஆனால் மிகவும் உறுதியானது. நாங்கள் இங்கு உறுதியான ஒரு நம்பிக்கையை எமது எதிர்கால சந்ததியினருக்கு விட்டு செல்லவே எம்மை சிறுக சிறுக செப்பனிட்டு பயணிக்கின்றோம். நீங்கள் அனைவரும் என்மேல் வைக்கும் நம்பிக்கை ஒன்றே எமது உயிர் நாடி. ஓர் அற்புதமான நம் தமிழர் நலன்புரி சங்கம் நொட்டிங்கம் ஷேரின் வளர்ச்சிக்கு உங்களின் பங்களிப்பு இன்றியமையாதது. இதே ஆதரவையும் பங்களிப்பையும் தொடர்ந்து தருவீர்கள் என்று நம்புகிறோம். ஒன்றாக வேண்டும் தமிழர், வென்றாக வேண்டும் தமிழ். நன்றி.